கரகரன்னு இருக்குமா?
தூக்கு தூக்கு. எண்ணெய் கோல்டு வின்னர். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, வெங்காயம், பச்சை மிளகாய்.
ம் ஆ
வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம்
இது அப்படியே வேகட்டும். அப்படியே என்ன செய்வோம்னா, வாய் சும்மா இருக்காதுல்ல, வாங்க வடை சாப்பிடுவோம். சமோசா சாப்பிட்றியா? நல்லா இருக்கா? ம். மித்து, நீ என்ன சாப்பிட்றா? என்ன சாப்பிட்றா? ஐயோ, வல்லல்லாத கிழவா.
வந்து பிரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு விழுது போட போகிறோம்.
நானும் வடை சாப்பிட போகிறேங்க. இங்கிட்டு பாருங்க கடல்.
என்ன மச்சான் உள்ள ஆவி அடிச்சு கை செவந்து போகுது.
அப்படியே இங்கிட்டு வாங்க.
ம்
நம்ம எலியா நிற்கிறாப்புல. இனியா என்ன சாப்பிட்றா? சம்சா. அப்படியே பக்கமாக வந்தால் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. மணக்குது நல்லா.
ஹாய்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்குங்க.
பிரிஞ்சுக்க.
கொத்தமல்லி, புதினா
அது பிரிஞ்சிருச்சு.
எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கறியை சேர்த்துக்கலாம்.
ம் பிரிஞ்சுக்கலக்கா.
5 கிலோங்க சிக்கனுங்க. 5 கிலோ சிக்கன் பிரியாணி. கலக்குங்க கலக்குங்க, நல்லா கலக்குங்க. மசாலாலாம் கறியில் ஏற கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. மசாலாவை அப்படியே போட்டால் பிடிக்கும்னு சொல்லிட்டுங்க பாருங்கள், கலந்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம் வாங்க.
ம்
இந்த மாதிரி யாரெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் செய்வோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது பாருங்கள். அந்த பிரியாணி பாத்திரத்தில் ஒட்டாதாங்க இந்த மாதிரி கலந்து போட்டால். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு.
மறுபடி போயிருக்கா.
தயிர் சேர்த்துக்கலாம்.
அவங்கள மட்டும் விட்டுட்டு மத்தவங்களாம் போனாங்க. இந்தா இருக்காமா.
நல்லா கலக்கு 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 கலக்கு. நல்லா
மேலே
பாதி லெமன் சேர்த்துக்கலாங்க. இங்கே உப்பு இந்த கையளவு சேர்த்துக்குவோம். போட்டணும். 2 கையளவு போட்டிருக்கோம். ஆமாம், நல்லா தலை பலன்னு கொதிக்குது.
இது வந்து போயிடும் இப்போ மையா போயிடும்.
தண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம்.
போடு.
பிள்ளைங்களாம் சாப்பிடணும், போதும், கம்மியாகவே இருக்கட்டும்.
தேவைப்படுது.
சேர்த்துக்கலாம்.
எத்தனை சேர்த்துருக்கியா?
ம்
ம் கொண்டு போடு.
12 கரெக்டா.
கரெக்டாக வச்சுலாமா?
ம்
எல்லாத்தையும் ஊத்துங்க.
தூக்கி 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 இன்னும்.
இல்லை ஒன்றும் இல்லை இல்லை பாக்கெட்டில்
ம்
பாக்கி மேலே வந்து எப்போ மேம்பட எதுவும் வைக்க மாட்டேன்.
தண்ணி ஊத்தவா?
ம் ம்
கூட்டுமா வேற மாதிரி இருச்சாப்ப.
ம் ஒரு கொதி வந்ததோடு அரிசி போட்டுக்கலாம்.
அடுப்பு நல்லா இப்போ தான் நல்லா அடுப்பு
அரிசி போடு கொண்டா.
நல்லா கொதிப்பு கொதி வந்துருச்சு. அரிசியை சேர்த்துக்கலாம்.
ம் எப்படி
டே போலாம்ல.
இவ
சே கோழியை. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க.
கொடுமை.
சும்மா கையை கொண்டா.
லைட்டாக லைட்டாக.
ஏங்க?
ஆமாம், தம்மு போட்டாச்சுங்க. மேலே விறகு எடுத்து வச்சிருவோம், நெருப்பு.
போட்ட ஏறலாமா போகலாமா நிற்கிறாங்க.
இந்த கூட்டமாக இருந்தது என்ன பையங்க, கடல் பார்க்க வந்தது தாங்க. அப்படியே அவங்களுக்கும் ஒரு போட்டோ எடுத்தாச்சு.
போடவா?
போடுங்க கொஞ்சம் சுற்றி போடுங்க.
தூவலை போட்டு விடுங்க. அப்படியே நெய்யை ஊற்றி விடுங்க.
ஆ போட்டாச்சு. போடு விடுங்க கொஞ்சம் பிடிக்கிறேன் கீழே.
தம்மு போட ரெடி ஆகிட்டோம்.